மேலோர்கள் எல்லாம் கீழோர்கள் என்று சொன்னவர்களிடத்திலே உணவு வாங்கி தின்பதில்லை, அவர்களை அவர்கள் இல்லத்திற்குள்ளே அனுமதிப்பதில்லை. இந்த கொடுமைகளை எல்லாம் இந்த மதுரை பார்த்து கொண்டுதான் இருந்தது. அதனுடைய அடையாளத்தையும் அதனுடைய தொன்மத்தையும் அறிய வேண்டும் என்றால் அந்த இனத்தினுடைய மொழியை பற்றி தெரிய வேண்டும் என்று சொல்கிறார். அந்த மொழி முக்கிய பங்காற்றுகிறது என்று சொல்கிறார். மேற்கு கோபுரம் அந்த எப்படியெல்லாம் இடிச்சாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இதை நான் நம்ம பதிவு செய்யணும். எப்படியெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மனிதர்களை வெளியேற்றினார்கள் என்பதையும் பதிவு செய்திருக்கிறார். அது எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? கூடல் என்பது தூங்கா நகரத்தில் தூங்கா நகரத்தை பற்றி பேசுவதற்காக இந்த தல்லாகுளத்திலே நம்மெல்லாம் அந்த பார்த்துருப்போம். இங்கே தான் நிறைய நூல், என்ன விழா நடந்தாலும் என்ன இந்த நூல் க கண்காட்சிகள் எல்லாம் இங்கே தான் நடந்துகிட்டு இருக்கும். பக்கத்தில் தல்லாகுளம் என்றாலே அழகர் வர்றதும் அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய சித்திரை பொருட்காட்சியும், அதே போல் எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் எந்த ஒரு கண்காட்சியாக இருந்தாலும் இந்த தமுக்கம் மைதானம், இந்த தல்லாகுளம் பிரசித்தி பெற்றது. அதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த வகையிலே இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து இந்த தூங்கா நகர நினைவுகளை நாம் பகிர்ந்து கொள்வது உண்மையிலேயே ஆகச்சிறந்த ஒரு செய்தியாக நான் பார்க்கிறேன். இடையில ஐயா அவர்களெல்லாம் பேசும்பொழுது சொன்னார்கள், இந்த மதுரைக்காக நாம் என்ன செய்தோம்? நாம் பிறந்திருக்கிறோம், நமக்கு உணவு கொடுத்திருக்கிறது, நீர் கொடுத்திருக்கிறது, இருப்பிடம் கொடுத்திருக்கிறது, எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறது இந்த மதுரை. புகழை கொடுத்திருக்கிறது, இன்னும் என்னவெல்லாமோ கொடுத்திருக்கிறது. நமக்கு என்னெல்லாம் சகர சௌரியம் வேண்டுமோ அந்த சௌகரியங்களை எல்லாம் இந்த மதுரை நமக்கு செய்து கொடுத்திருக்கிறது. அந்த மதுரைக்கு நாம் எல்லாம் ஏதேனும் செய்திருக்கிறோமா என்று நாம் நினைத்து பார்த்தால் கொஞ்சம் சந்தேகமாகத்தான் இருக்கும். அந்த வகையிலே சிந்தித்து நாங்கள் மதுரைக்கு செய்கிறோமோ இல்லையோ, மதுரையில் மதுரை வளர்த்த தமிழுக்கு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தமிழ் மதுரை சங்கப்பலகையை கூட நிறுவினோம். மீண்டும் ஒரு சங்கப்பலகையை இங்கே உருவாக்க வேண்டும், பல நூல்களை இங்கே அரங்கேற்றம் செய்ய வேண்டும், பல எழுத்தாளர்கள், புதிய புதிய மாணவர்கள் எல்லாம் எழுத்தாளர்களாக வர வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த சங்கப்பலகையை உருவாக்கினோம். அந்த வகையிலே சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு ஒரு ஒரு சிறு துண்டை, அதாவது இந்த ராமர் கதையிலே சொல்லுவார்கள் அணில் சற்று சிறு மணலை அள்ளி வைத்தது போல நாம் செய்திருக்கிறோம். ஆனால் மும்பையிலிருந்து ஒருவர் வந்து இங்கே தனக்கு இருப்பிடம் கொடுத்த, வாழ்வு கொடுத்த, புகழை கொடுத்த, இன்னும் என்னவெல்லாமோ சொல்லிக் கொண்டு போகலாம், அவருக்கு அத்தனை வசதிகளையும் கொடுத்த அந்த மதுரைக்கு அவர் செய்திருக்கக்கூடிய இந்த பணி அளப்பரியது. அதற்காகவே அவரை நாம் பாராட்ட வேண்டும் நிச்சயமாக.
மதுரைவாசிகளாக நாம் செய்யாததை அவர் செய்திருக்கிறார். அவருடைய பள்ளி படிப்பு வரை மும்பையில் தான் இருந்திருக்கிறார். அதன் பிறகு இங்கு வந்து இதையெல்லாம் செய்திருக்கிறார். இந்த நூலை நான் படிக்க ஆரம்பித்த உடனேயே எனக்கு ஒரு சிறு சந்தேகம். இதனுடைய தொடக்க அந்த அத்தியாயத்திலே நான் படிக்கும் பொழுது இவர் நூல் நிலையத்துக்கு நூல் நூலகங்களுக்கு செல்லுகிறார் நூலகங்களுக்கு செல்லுகிறார். அங்கு சென்று நூல்களை, அந்த கேலிக்கோ பைண்டிங் என்று சொல்வார்கள், நல்ல தின்னு தலையணை மாதிரி இருக்கக்கூடிய புத்தகங்களை எல்லாம் எடுத்து படிக்கிறார். படித்து அவருக்கு சுளுக்கு ஏற்பட்டு விட்டது என்று சொல்கிறார். ஒரு நகைச்சுவையாக ஆரம்பிக்கிறார். சுளுக்கு ஏற்பட்டு விட்டது என்று ஆரம்பித்து அந்த சுளுக்கை வளைப்பதற்காக மண்டபத்திற்கு ஒரு சின்ன கிண்ணத்திலே எண்ணெயுடன் செல்லுகிறார் ஒரு ஒரு மூதாட்டியை தேடி. அந்த மூதாட்டி சுளுக்கை வளைத்து அவருக்கு வலி ப மறப்பதற்குள் இவர் படித்ததெல்லாம் மறந்துவிட்டது என்று கூறுகிறார். மதுரையை பற்றி அவர் நூலகங்களில் எடுத்து படித்ததெல்லாம் மறந்து போய்விட்டது என்று சொல்லுகிறார். பிறகு என்னத்தை தான் இவர் எழுதினாரு? எடுத்தோடனே நான் படித்தேன் எல்லாம் மறந்துருச்சுன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் இவர் என்னத்தை உள்ள போய் எழுதினாரு அப்படின்னு நான் அதுக்கப்புறம் தொடரும் பொழுது பிறகு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம அப்படியே பொடிமநடைய நம்ம உள்ளே போவோம், இந்த மதுரை அப்படியே சுற்றி வருவோம்னு போகிறார். இன்னைக்கெல்லாம் மதுரையை சுற்றி வராங்க. இப்போ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. வெளியூர்காரர்களாக இருந்தால் ஒரு இடத்தை தேடி போவார்கள். போகும் பொழுது விசாரித்து கொண்டே போவார்கள், இது எங்க இருக்கு எங்க இருக்குன்னு. வரும் பொழுதும் அவர்களுக்கு எங்கு போவது என்று தெரியாமல் தள்ளாடி கொண்டே வருவார்கள். ஆனால் மதுரைக்காரர்கள் போகும்போது யார்கிட்டையும் விசாரிக்க மாட்டாங்க, நேராக போயிடுவாங்க. ஆனால் திரும்பி வரையில வீடு தெரியாது. அந்த மாதிரியாக இன்று மதுபான கடைகளை தேடுவதும் அங்கு சென்று விட்டு வருவதுமாகத்தான் மதுரையிலே நிறைய ம மனிதர்கள் மதுரைவாசிகள் இருக்கிறோம் இருக்கிறார்கள். ஆனால் இவர் மதுரையை பார்க்கும் விதம் வேறு. உள்ளே செல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், துவரிமானிலே இந்த கிருதுமால் நதி தொடங்கக்கூடிய அது துவங்கக்கூடிய இடத்திலே மேல் பரப்பிலேயே பார்க்கிறாராம். அங்கு சிலர் உட்கார்ந்து கொண்டு இந்த மண் பாண்டங்களை எல்லாம் செய்து அந்த மண் பாண்டங்கள் கற்கருவிகளை எல்லாம் வைத்துக்கொண்டு அங்கங்கு திரிகிறார்களாம். மண் வெட்டிகளையும் அந்த இரும்பு கற்கால கருவிகளை எல்லாம் வைத்துக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர் சொல்கிறார், அவர் பார்க்கும் பொழுது தெரிகிறது. பிறகு அப்படியே விளாங்குடி பறவை என்று அப்படியே சுற்றி வருகிறார். இங்கே வந்து கீழவெளி வீதி இது போன்ற இடங்கள் எல்லாம் வரும் பொழுது அந்த ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டு ஒரு வெளிநாட்டுக்காரர் போல தெரிகிறதாம். அவர் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கார். யாருன்னு போய் விசாரிச்சாராம். அங்க இருக்கவங்க சொன்னாங்க, இவர் மெகஸ்தனிஸ், கிரேக்கத்திலிருந்து வந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்களாம்.
அதன் பிறகாக அப்படியே போறாரு. இந்த படித்துறையில் உட்கார்ந்து பார்க்கும்போது ஒருத்தர் இது பண்ணிட்டு இந்த மஞ்சள் ஆற்றை பற்றிய அந்த வரலாறுகளை எல்லாம் சிலாகித்து சொல்லிக் கொண்டிருக்கிறார், மதுரைவாசிகளிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் யாருன்னு கேட்டால் யுவான் சாங் ஸ்வாங் அப்படின்னு சொல்றாங்க. இது போல அப்புறம் அந்த ஆற்றங்கரைகளை எல்லாம் அவர் நடந்து கொண்டு போகிறார். அங்கே பாணர்கள் எல்லாம் உட்கார்ந்து கொண்டு பாடலை இசைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அங்கே இருக்கிறார்களாம். அந்த அளவிற்கு இந்த குஞ்சரத்தம்மாளை அவர் அறிமுகம் செய்யும் பொழுது அவர் ஒரு விலைமாது தாசி, தாசி இனத்தைச் சேர்ந்தவர் என்பதை மறைமுகமாக சொல்லுகிறார். நாம் படிக்கும் பொழுது ஒருவருடைய ஆர்வத்தை எப்படி தூண்ட தூண்டுகிறார் என்பது என்பதை பாருங்கள். அதுதான் ஒரு எழுத்தாளனுக்கு அழகு. அந்த குஞ்சரத்தம்மாளை பிற்பாடு நான் அந்த தாது வருட பஞ்சத்திலே பார்க்கும் பொழுது, ஒரு காலத்திலே நம்மிடையே சாதி பாகுபாடு இருந்தது. மேலோர்கள் எல்லாம் கீழோர்கள் என்று சொன்னவர்களிடத்திலே உணவு வாங்கி தின்பதில்லை, அவர்களை அவர்கள் இல்லத்திற்குள்ளே அனுமதிப்பதில்லை. இந்த கொடுமைகளை எல்லாம் இந்த மதுரை பார்த்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் இங்கே எல்லாம் போச்சு, எதுவுமே இல்லை. வீட்டில் எல்லாரும் அந்த சோமாலியா போல போயிருச்சுன்னு சொல்றாங்க. அந்த அதை சொல்லுகிறார். அப்படிப்பட்ட நிலையிலே ஒரு விலை மாதுவாக, ஒரு விலை தாசியாக இருந்தவர் கொடுத்த உணவை உண்டு இந்த மதுரை உயிர்த்திருக்கிறது என்றால் அந்த பெண்மணியை நாம் வணங்க வேண்டும். அந்த பெண்மணியை பற்றி இங்கே நமக்கு சொன்னதற்காகவே இந்த நூலை நாம் போற்ற வேண்டும். உண்மையாகவே சொல்கிறேன், நாங்கள் எல்லாம் கவிஞர்கள். ஒரு காவியம் எழுத வேண்டும் என்று நினைத்தால் அந்த குஞ்சரத்தம்மாளை எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்ததற்காக முத்துகிருஷ்ணன் அவர்களை நான் பாராட்டுகிறேன். அந்த அளவிற்கு அதை சொல்லுகிறார். பிறகு அந்த அம்மாளுடைய, அந்த குஞ்சரத்தம்மாளுடைய அந்த இறுதி ஊர்வலத்திலே பார்த்தீர்கள் என்றால், அந்த இந்த மதுரையிலே திருவிழாக்களில் மட்டும்தான் அப்படி கூட்டம் இருக்கும் என்று பார்த்திருக்கிறேன். ஆனால் இவருடைய அந்த இறுதி ஊர்வலத்திலே அத்தனை கூட்டம் இருந்தது என்று அந்த கலெக்டர் பதிவு செய்கிறார். அந்த அளவிற்கு அந்த அம்மா அவருடைய அந்த, எப்பயுமே மதுரைக்காரங்க பாசக்காரங்க, எதையும் மறக்க மாட்டோம், செய்த நன்றியை மறக்க மாட்டோம். அதற்காகவே அவருடைய சலங்கையை எடுத்து வைத்து வணங்கினார்கள் என்று மதுரை வாசிகள் அன்று அவருக்கு அர்ப்பணித்தார்கள் என்று சொல்லுகிறார். இந்த மாதிரியாக அந்த அவர் அவர் தொடங்கும் பொழுதே அந்த அந்த நூல்களுக்கு நூலுக்குள் நாம் செல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தை அவர் நமக்கு அப்படியே சொல்லிக் கொண்டு வருகிறார். அதன் பிறகாக ஒவ்வொரு அத்தியாயம் எல்லாவற்றையும் நாம் சொல்லிக் கொண்டு போனால் அதற்கு நேரம் பத்தாது. அந்த அளவிற்கு அதிலே நிறைய தரவுகள் இருக்கின்றன. முதலிலே பார்த்தீர்கள் என்றால் அவர் சொல்லிக் கொண்டு வருவது இந்த கருங்காலக்குடி, அரிட்டாபட்டி, அழகர் கோயில், இது போன்ற இடங்களை எல்லாம் அவர் சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய அந்த ஓவியங்களை பற்றி நமக்கு சொல்லுகிறார். அதை நீங்கள் பார்க்க வேண்டும். கட்டாயமாக அந்த ஓவியங்களை எல்லாம் நாம் பார்க்க வேண்டும்.
இன்னொரு விஷயம் என்னவென்றால், அவர் சொல்லிக் கொண்டு வரும் பொழுது அவர் ஒரு சமூக செயற்பாட்டாளர் என்பது எந்த இடத்தில் நிரூபணமாகிறது என்றால், ஒவ்வொரு கட்டுரையையும் முடிக்கும் பொழுது அதை முடிக்கும் பொழுது தன்னுடைய ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தி கொண்டே வந்திருக்கிறார் ஒவ்வொரு இடத்திலும். இந்த மாதிரியான இந்த புராதன சின்னங்களை நாம் பார்க்க உள்ளே செல்லும் பொழுது உள்ளே செல்லும் பொழுது முள் முள்மண்டிய சீமக்கருவேலம் முள்மண்டிய அந்த காடுகளுக்குள் தான் நாம் நடந்து செல்ல வேண்டியிருக்கிறது என்று தன்னுடைய அந்த ஆதங்கத்தை பதிவு செய்கிறார். அது மட்டுமல்ல, இதையெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்பதையும் அப்போ அப்போதைக்கு அப்போது சொல்லிக்கொண்டே வருகிறார். ஒவ்வொரு இடத்திலும் சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறார். அந்த இடத்தில் கூட அதற்கு பிறகாக நமக்கு அந்த ஓவியம், பாறை ஓவியங்கள் இதையெல்லாம் சொல்லிவிட்டு அதன் பிறகாக அந்த ஆவியூரில் தொடங்கி வரிசையாக ஆய்வுகள் எங்கெல்லாம் நடந்தது, அனுப்பானடியில் நடந்தது, ஆவியூரில் நடந்தது, அனுப்பானடியில் நடந்தது என்று வரிசையாக சொல்லிக் கொண்டு வருகிறார். அங்கே ஈம சின்னங்கள் எல்லாம் கண்டெடுக்கப்பட்டதை அங்கே வரிசையாக சொல்லிக் கொண்டு வருகிறார். இப்படி இந்த நூல்களிலே என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், தொன்மையிலிருந்து வரிசையாக சொல்லிக் கொண்டு வருதல், அதாவது நம்முடைய அந்த வரலாற்றை மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய வரலாற்றை வரிசையாக சொல்லிக் கொண்டு வருவது என்பது ஒரு பெரிய சவால். அது நமக்கு புரிய வேண்டும். வரிசையாக சொல்லும் பொழுது அது புரிய வேண்டும். அப்படி அவர் சொல்லிக் கொண்டு வரும் பொழுதுதான் ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டு வந்து பாண்டியர்களுடைய மீன் கொடியை பதிவு செய்வதற்காகவே ஒரு ஒரு அத்தியாயத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார். அதிலே சொல்லி வருகிறார். பிறகு பார்த்தீர்கள் என்றால் சிற்றூர் பேரூர் என்று மதுரையை அந்த விளக்கத்தை சொல்லுகிறார். அங்கே சொல்லும் பொழுது மதுரையில் எப்படியெல்லாம் இந்த ஒவ்வொரு ஊரிலும் அந்த நிர்வாக அமைப்பு இருந்தது என்பதை சொல்லுகிறார். அதிலே பாண்டியர் காலத்திலே நாடுகளாக பல நாடுகளாக இந்த பகுதி பிரிக்கப்பட்டிருந்தது என்பதை சொல்லுகிறார். அந்த நாடுகளுடைய அந்த குறிப்புகளை எல்லாம் கொடுத்திருக்கிறார். அந்த நாடுகளை பற்றிய குறிப்புகள் எல்லாம் எல்லா பெயர்களையுமே கொடுத்திருக்கிறார். அதில் தேனி பகுதிகளெல்லாம் எந்த நாட்டுக்குள் வந்தது, இது போன்று அந்த நாடுகளை பற்றிய குறிப்புகளை கொடுத்திருக்கிறார். அதன் பிறகாக நீங்கள் இவருடைய அந்த தாது வருட பஞ்சம் அது எல்லாரையும் ஈர்க்கிறது. நானுமே அதை மிக மிகவும் ஒரு ஒரு இரண்டு முறை அதை படித்தேன். ஏனென்றால் அதிலே இந்த கொரோனாவை, இன்றைய கொரோனாவை அந்த காலகட்டத்தை அவர் நமக்கு முக்கியப்படுத்தி காட்டும் பொழுது அதை நமக்கு புரிய வைப்பதற்காக கொரோனா கொரோனாவின் அந்த துன்பத்தை தான் நமக்கு சுட்டி காட்டி அதை தொடங்குகிறார். தொடங்கி வரிசையாக சொல்லி கொண்டு வந்து மதுரையில் இவ்வளவு துன்பக்கு துன்பத்துக்கும் துன்பத்துகளுக்கும் இடையே இந்த அடிமாட்டு விலையிலே அவர்களுடைய சொத்துக்களை வாங்குவதற்கு ஒரு கூட்டம் இருந்தது என்பதையும் பதிவு செய்கிறார். உணவுக்கே உணவுக்கு மிகவும் துன்பப்படக்கூடிய அந்த சூழல் மதுரை மக்கள் இருக்கிறார்கள், உதவ ஆள் இல்லை. ஆனால் அந்த நிலையிலே அவர்கள் விற்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் வாங்கக்கூடிய அந்த ஒரு கூட்டமும் இருந்தது என்பதை பதிவு செய்கிறார். அதை நாம் நிச்சயமாக பதிவு செய்ய வேண்டும். அதன் அது மட்டுமல்லாமல் இறுதியிலே குஞ்சரத்தம்மாளை பற்றியெல்லாம் சொல்லிவிட்டு சொல்லுகிறார், கொரோனா காலத்தில் எத்தனை பேர் இல்லாதவர்களுக்கு உதவி செய்தீர்கள்? இந்த பெருந்தொற்று காலத்திலே எத்தனை பேர் இந்த துன்பத்தில் இருந்தவர்களை நீங்கள் பார்த்து அவர்களுக்கு ஏதேனும் செய்தீர்கள்? அப்படி செய்திருந்தால் நீங்கள் மட்டும்தான் இந்த குஞ்சரத்தம்மாளை நீங்கள் கொண்டாடுவதற்கு பாராட்டுவதற்கு தகுதி உள்ளவர்கள் என்று சொல்கிறார். அதையெல்லாம் வந்து அது அதாவது தன்னுடைய மனதில் என்ன இருக்கிறதோ அதுதான் வெளிப்படும். அதன் பிறகாக இங்கே சங்ககால மதுரையை சொல்லுகிறார். சங்ககால மதுரையை சொல்லும் பொழுது இதே போல ஒரு கால இயந்திரத்தில் ஏறி உட்கார்ந்து போகிறது தான் வரிசையாக சொல்லிட்டே வர்றார். நான் சொன்னது மாதிரியே வரிசையாக சொல்லிட்டு வர்றார். நாளங்காடி, அல்லங்காடி, நா நாள் பகுதியிலே இருக்கக்கூடிய பப்போ பகலிலே நடக்கக்கூடிய அங்காடிகள், அதற்கு பிறகாக அல்லங்காடிகள் என்று இரவிலே நடக்கக்கூடிய அங்காடிகள், அங்கே என்னெல்லாம் வித்தாங்க, அப்புறம் மங்கையர்கள் எல்லாம் எப்படி இருந்தார்கள், அங்கே இந்த கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் மயில் போல நடந்தார்கள் என்றெல்லாம் அங்கே விவரிக்கப்படுகிறது. இது எல்லாமே ஓங்கு புகழ் மாங்குடி மருதன் என்று நெடுஞ்செழியனே பாராட்டிய அந்த மாங்குடி மருதனுடைய மதுரை காஞ்சியிலே விளக்கப்பட்டிருந்தது. நாமெல்லாம் மதுரை காஞ்சியை கொடுத்தோம்னா படிப்போமா, செய்யுள்ள இருக்கும். ஆனால் இந்த ஒரு பகுதியை நீங்கள் படித்தீர்கள் என்றால் மதுரை காஞ்சியை அப்படியே உரைநடைப்படுத்தி அழகாக வர்ணனையாக கொடுத்திருக்கிறார். படித்து பாருங்கள், அற்புதமாக இருக்கிறது. நிச்சயமாக அதை பாராட்ட வேண்டும். அதன் பிறகாக ஒரு இடத்தில் ஒன்று பதிவு செய்கிறார், அதை நான் குறிப்பிட்டாக வேண்டும். ஒரு இனத்தினுடைய அதனுடைய அடையாளத்தையும் அதனுடைய தொன்மத்தையும் அறிய வேண்டும் என்றால் அந்த இனத்தினுடைய மொழியை பற்றி தெரிய வேண்டும் என்று சொல்கிறார். அந்த மொழி முக்கிய பங்காற்றுகிறது என்று சொல்கிறார். சங்ககால அந்த அதாவது தமிழ் வளர்த்த மதுரை என்று சொல்லி சொல்லி ஒரு ஒரு இது வருது. அதில் வந்து மதுரை வந்து தமிழையும் இலக்கியங்களையும் வளர்த்தது என்ற ஒரு தலைப்பிலே அவர் சொல்லும் பொழுது அந்த மதுரையை பற்றி சொல்லுகிறார். அப்படி சொல்லும் பொழுது தமிழ் எந்த அளவிற்கு தொன்மையான இந்த மதுரையின் சிறப்புகளை எல்லாம் ஆவணப்படுத்தி இருக்கிறது என்பது என்னும் சிறப்பைத்தான் அங்கே அவர் இப்படி குறிப்பிடுகிறார். அவர் சொன்னது போல இந்த அமெரிக்கன் கல்லூரியை பற்றிய வரலாறுகள், அதற்கு பிறகாக நமக்கு இந்த கிறிஸ்தவர்கள் செய்த கல்வி பணி உண்மையாகவே அதை பாராட்டி தான் ஆகணும். என்னன்னா கல்வி எல்லோருக்கும் மறுக்கப்பட்ட காலத்திலே அவர்கள் எல்லோருக்கும் கல்வியை கொண்டு கொடுத்தார்கள். அதில் சுயநலம் கூட கலந்திருந்திருக்கலாம். ஆனால் இன்று இத்தனை பேர் நாமெல்லாம் உட்கார்ந்திருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் எல்லோரும் படித்ததுதான். அதை பாராட்டியாக வேண்டும். அதில் என்ன மதம் வேண்டி கிடக்கிறது அதை வந்து நம்ம பாராட்ட வேண்டும். அதையெல்லாம் இங்கே சொல்லியிருக்கிறார். அது பிறகு அந்த மணி, ஐயா அவர்கள் சொன்னது போல அந்த மணியை அங்கே க கொடு செய்ய செய்து கொண்டு வந்த மணி மாட்ட முடியலைன்னா கூட திருப்பரங்குன்றத்திலே கொடுத்து விட்டார்கள் என்பது அது அது அதெல்லாம் ஒரு பெரிய செய்தி. அதுக்கப்புறம் இந்த அதான் நான் இது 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 இதெல்லாம் சொல்லிட்டு வரும்பொழுது வரிசையாக சொல்லும்போது அப்புறம் நான் இன்னும் ஒன்று குறிப்பாக சொல்ல வேண்டியது இந்த ஹார்வி மில், மதுரா மில். அதற்கு முன்னாடியே அவர்கள் தூத்துக்குடியிலே இங்கே திருநெல்வேலியிலெல்லாம் அந்த இரண்டு கிளைகளை தொடங்கி அதற்கு பிறகு மதுரையிலே அதான் அங்கே தூத்துக்குடியிலே வந்து நிலக்கரியை கொண்டு வந்து அதன் மூலமாக அந்த எந்திரத்தை இயக்கலாம் என்று அங்கே செய்திருக்கிறார்கள். திருநெல்வேலியில் அது மாதிரி தான். இங்கே வந்து அந்த பென்னிக்குவிக் அவர்களுடைய அந்த அந்த அணை திறக்கப்பட போகிறது என்ற செய்தி அறிந்தவுடன் நிச்சயமாக நாம் நீராவி மூலமாக இயக்கக்கூடிய அந்த எந்திரத்தை இயக்கக்கூடிய நமக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அந்த மதுரை மதுரா கோட்ஸ் மில்லை செய்திருக்கிறார்கள், தொடங்கி இருக்கிறார்கள். இதில் என்ன ஒரு செய்தி, நான் அறியாத செய்தி என்னவென்றால், அந்த மில் வழியாகவே, அந்த தொழிற்சாலை வழியாகவே அந்த அதிலிருந்த பொருட்களை ஏற்றி இறக்குவதற்காகவே அந்த ரயில் தண்டவாளங்கள் எல்லாம் போடப்பட்டது என்று சொல்கிறார். புகைவண்டி தண்டவாளங்கள் அதற்குள்ளேயே போகிறது என்று சொல்கிறார். அது ஒன்று தெரிய வேண்டிய செய்தி. அதன் பிறகாக பென்னி குக்கை பற்றிய செய்தியை அழகாக சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னதில் என்ன விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, பசுமை நடை என்பது போல அவர் கூட தான் செஞ்சு சேர்ந்து போகணும்லாம் இல்லை. இனிமேல் நீங்கள் இந்த பக்கமாக போகும் பொழுது மேலூர் செல்ல வேண்டியிருந்தால், உங்களுடைய தனி வாகனத்தில் செல்ல வேண்டியது இருந்தால், அப்படியே போகும்பொழுது அந்த மீனாட்சிபுரம்னு ஒரு ஊர் இருக்கும், பக்கத்தில் போய் கேட்டிங்கன்னா சும்மா நீங்கள் போய் நின்று பார்க்கலாம், யாருமே எதுவும் சொல்ல மாட்டாங்க. அங்கே இருக்கிறது தமிழி கல்வெட்டுகள் அங்கே இருக்கின்றன, அரிட்டாபட்டியில் இருக்கின்றன. குகை என்பதற்கு தமிழிலே முழாகை என்று ஒரு பெயர் பெயர் இருக்கிறது, ஒரு நல்ல சொல் இருக்கிறது. இங்கே இருக்கிறவர்களுக்கு எத்தனை பேருக்கு அந்த முழாகை என்பது தெரியும்? முழாகை என்ற சொல் தெரிந்திருந்தால் கை கையை நீங்கள் உயர்த்தலாம். தமிழிலே குகைக்கு முழாகை என்ற ஒரு பதம் இருக்கிறது என்பதை தெரிந்தவர்கள் கையை உயர்த்துங்கள். ஆனால் அரிட்டாபட்டியிலே அதை அதை வந்து அங்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த தமிழ் எழுத்திலே இருக்கிறது, முழாகை கொடுப்பித்தோன் என்று அதில் வருகிறது, அந்த வாசகம் வருகிறது. ஆக இந்த தமிழ் எழுத்துக்களை எல்லாம் படிக்கும் பொழுது சங்க காலத்தில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் எழுத்துக்களையும் தமிழ் சொற்களையும் நாம் படித்துக் கொள்ள முடியும். ஆவணப்படுத்த வேண்டும் என்று அவர் அடித்துக் கொள்கிறார். உங்களுடைய ஊர்களை ஆவணப்படுத்துங்கள். அதற்கு இந்த நூலை ஒரு எச்சரிக்கை மணியாக கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இது இதை வந்து அவர் ஆவணப்படுத்தியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் அவரே சொல்றார், அந்த இதை பற்றி சொல்லும் பொழுது, இந்த மேற்கு தொடர்ச்சி, அந்த மேற்கு கோபுரம் அந்த எப்படியெல்லாம் இடிச்சாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இதை நான் நம்ம பதிவு செய்யணும். எப்படியெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மனிதர்களை வெளியேற்றினார்கள் என்பதையும் பதிவு செய்திருக்கிறார். அது எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? நாம நம்ம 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 மக்கள் எழுதக்கூடிய வரலாறுகள்லாம் எப்படி இருக்கும்னா, நமக்கு சாதகமான வரலாற்றை எழுதுவோம், பாதகமான வரலாற்றை மறைத்து விடுவோம். ஆனால் அவர் அப்படியே பதிவு செஞ்சிருக்கார். இது ஒரு ஆவணமாக இருக்கிறது. எப்படியெல்லாம் அங்கே வாழ்ந்தவர்களை அந்த கோட்டைக்கு வெளியே இருந்த அந்த தாசிகுலம் மற்றும் அந்த அந்த சாக்கடை போன்ற அந்த இதெல்லாம் செய்யக்கூடிய மக்கள் இவங்கெல்லாம் இருந்தாங்க, அவங்களெல்லாம் வெளியேற்றினாங்கன்னு சொல்றாங்க. இந்த இந்த நான் சமூகத்தின் பெயர்களை சொல்ல விரும்பவில்லை. அதுபோல ஒவ்வொருத்தரையா வெளியேற்றிட்டு அதற்கு பிறகாக மேலோ மேல்குளம் என்று சொல்லி கொண்டவர்கள் அந்த இடத்தை எல்லாம் எண்ணூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. எண்ணூறு ரூபாய்க்கு வாங்கி இன்று அந்த இடத்தையெல்லாம் இன்று சொல் அந்த இடத்திலெல்லாம் அவர்கள் சுற்றி இருக்கிறார்கள் என்று சொல்லி பதிவு செய்கிறார். இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆவணம், தெரியாத ஆவணம், தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக இதையெல்லாம் இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்திலே நாமெல்லாம் ஒன்றாக இதை தடுக்க வேண்டும். இது போன்ற இதெல்லாம் விட்டுட்டு இந்த தூங்கா நகரத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். அதற்கு இந்த ஆவணத்தை கொடுத்த முத்துகிருஷ்ணன் அவர்களை பாராட்டுவோம் என்று கூறி இவ்வளவு அழகாக ஆவணப்படுத்தியிருக்கிறார்.
இப்படி நூல்களை எல்லாம் நாம் வாங்கி படிக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அற்புதமான ஆவணத்தை சொன்ன அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வெல்க தமிழ்.